Welcome to our channel Kinder Joy.
இக் கொக்கு கொத்திய தக்காளி. இங் மூங்கில் அருகில் சிங்கம். இச் பச்சை நிற எலுமிச்சை. இஞ் மஞ்சள் நிற பொன்னூஞ்சல். இட் தட்டில் வைத்த முட்டை. இன் கண்ணில் விழுந்த வண்டு. இத் சுத்தி விழுந்த வாத்து. இந்த் சாமந்தி மேல் சிலந்தி. இப் தொப்பி போட்ட பாப்பா. இம் அம்பு பாய்ந்த பாம்பு. ஈ பாய் மேல் நாய். இர் கார் போகுது பார். இல் கல் மேல் குயில். இவ் செவ்வாழை மரத்தில் வௌவால். இல் வாழ்த்துக்கள் நிரம்பிய அழைப்பிதழ். இல் முள் குத்திய தேள். இர் நாற்றின் அருகே கற்றாழை. இன் மான் உண்ட காளான். Subscribe my channel. Thank you.